Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் உங்களை மறக்க முடியாமல் இன்னமும் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா தோன்றும் 4 அறிகுறிகள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த நபர் வந்து இன்னும் உங்களை ஆழ் மனதோட உங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, உங்களோட நினைவில் அவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த அறிகுறிகள் எல்லாத்தையுமே வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு சைன் என்ன அப்படின்னா, நீங்கள் விரும்பின பர்சன் இப்போவும் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். நீங்கள் அவங்கள நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் அவங்க உங்களை மறந்துருப்பாங்களோ அப்படின்னு உங்களுக்குள்ளாடி ஒரு பயமும் இருக்கும். அவங்க உங்களை மறக்கலை, இன்னமும் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த அறிகுறிகளை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அந்த பர்சனுக்கு இன்னும் உங்களை பிடிக்கும்னு. உங்கள் லைஃப்பில் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு லோன்லி ஃபீலை வந்து நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. நீங்கள் பிடிச்ச மாதிரி வீடு கட்டியிருப்பீங்க, பிடிச்ச மாதிரி கார் வாங்கியிருப்பீங்க, பிடிச்ச மாதிரி வேலையில் இருப்பீங்க, பிஸ்னஸ் பண்ணுவீங்க. உங்களை சுற்றி வந்து நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ரொம்பவும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருப்பாங்க. எல்லாமே இருந்தும் உங்களுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்குள்ளாடி வர ஆரம்பிக்கும். அந்த ஃபீல் எப்படி இருக்கும்னா உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து தோன்ற ஆரம்பிக்கும். ரொம்ப லோன்லியாக தான் இருக்கணும்னு நீங்களும் நினைப்பீங்க, நீங்கள் லோன்லியாக தான் இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் சடனாக வந்து எனக்கு லோன்லியாக இருக்கேன் அப்படின்னு ஒரு தாட் வந்துடுச்சுனாலே நீங்கள் இதிலேயே தெரிஞ்சுக்கலாம் அந்த பர்சன் வந்து இன்னமும் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு. செகண்ட் சைன் வந்து நீங்கள் இப்போ யார்கிட்டயாச்சும் அந்த பர்சனை பற்றி பேசுகிறீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னலாக ஆவீங்க. அந்த எமோஷ்னல் என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் கண்ணில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ணீரை வரவழைச்சி கொடுக்கும். அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து சடனாக எமோஷன் ஆவீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, அடுத்த செகண்ட் அவங்கள பற்றி ஏதாவது நீங்கள் பேசுகிறீங்க, இல்லை மற்றவங்க வந்து உங்ககிட்ட பேசினாலுமே அவங்கள பற்றின ஏதாவது விஷயங்கள் சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா அவங்கள பற்றி எதுவுமே தெரியாமல் யாரோ ஒருத்தங்க வந்து கொஞ்சமாச்சும் அவங்கள பற்றி சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு சந்தோஷமும் இருக்கும். அதே இடத்துல நீங்கள் எமோஷனல் ஆவீங்க, உங்களுடைய கண் வந்து தானாகவே கலங்கும். இந்த மாதிரி அடிக்கடி உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்குன்னா நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாம் அந்த பர்சன் வந்து உங்களை தீவிரமாக நினச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு. தேர்டு சைன், உங்களுக்கு கனவுகள் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். நீங்கள் கனவு காணாத ஒரு பர்சனாக இருந்திருப்பீங்க, நல்ல தூக்கத்தில் இருந்திருப்பீங்க.
ஆனால் சடனாக வந்து அடிக்கடி கனவுகள் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் இல்லை, தொடர்ந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கனவுல வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சனை தான் நீங்கள் அதிகமாக கனவு காண்பீங்க. அந்த பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து பேசுகிற மாதிரி, உங்கள் கூட வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, இல்லை அவங்க வந்து உங்ககிட்ட சாரி சொல்கிற மாதிரி, இல்லை சண்டை போடுற மாதிரி, இந்த மாதிரி ஏதாச்சும் கனவு வந்து ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கனவு வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, இது கனவுன்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க, ஏதோ ரியலாக நடக்குது உங்கள் லைஃப்பில், இப்போ அது உங்களுக்கு கண்ணு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபீலிங்ஸாக கொடுக்கும். இந்த மாதிரி கனவு வந்தால் கூட காலையில் நீங்கள் எந்திக்கிறப்போ இந்த கனவு உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் நிறைய கனவு காண்பீங்க, அந்த கனவு எதுவுமே வந்து உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது, கொஞ்சமாக ஞாபகம் இருக்குது, மீதி எல்லாமே வந்து மறந்து போயிருக்கும். ஆனால் இந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து கண்ணு முன்னாடி ஒரு படத்தை ஓட்டுற மாதிரியே நீங்கள் எப்படி அந்த கனவு கண்டீங்களோ அது உங்களுடைய மைண்டில் வந்து நல்லா ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த மாதிரி கனவு உங்களுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த பர்சனுடைய பேரை வந்து அடிக்கடி நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த பர்சனை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த நபர் வந்து வேற ஒருத்தங்களாக இருப்பாங்க, ஆனால் உங்கள் கண்ணுக்கு அவங்கள மாதிரியே தான் தெரியும். அவங்களுடைய ஸ்மெல்லை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க வாய்ஸில் உங்களை யாரோ கூப்பிடுற மாதிரியெல்லாம் ஃபீல் தோண்டிக்கிட்டே இருக்கும். இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த பர்சன் இன்னமும் உங்களை தீவிரமாக நினச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு. லாஸ்ட்டு சைன் என்னென்னு பார்க்கலாம். நைட் டைம் வந்து ரீசன் இருக்காது, சடனாக தூக்கத்திலிருந்து நீங்கள் முழிச்சிருவீங்க. இல்லை உங்களுக்கு தூக்கமே வராது. மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிளாங்காக இருக்கும், எம்டியாக இருக்கும், எதுவுமே மைண்டில் வந்து இருக்காது. உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து சடனாக ஒரு மிஸ்ஸிங் ஃபீல் வர ஆரம்பிக்கும். ஆனால் ரீசனே இருக்காது, எதுக்குன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் யாரையும் மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். நீங்கள் படுத்தா கூட உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரியெல்லாம் அடிக்கடி உங்களுக்கு தோன்றிக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு பர்சன் உங்களை தீவிரமாக நினச்சிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் உங்களை மறக்கலை, உங்ககிட்ட பேசவும் அவங்க வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னு. இப்போ பார்த்த இந்த 4 சைனுமே பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அறிகுறிகள். உங்கள் ஆழ் மனதில் இருந்து அது வெளிப்படும். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த பர்சன் இப்போவும் உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்த இந்த 4 சைனில் உங்களுக்கு எத்தனை சைன் மேட்ச் ஆகுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.